வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். மோரை பரிசுத்த நற்கருணை இல்லத்தில் உள்ள ஆதரவற்ற மனநலம் குன்றியவர்களுக்கு அறுசுவை பிரியாணி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாதவரம் தொகுதி மோரை ஊராட்சி வீராபுரம் அன்னை மரியா காலனியில் இயங்கி வரும் பரிசுத்த நற்கருணை இல்லத்தில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். சுதர்சனம் ஆலோசனைப்படி தமிழ்நாடு துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் சுமார் 500க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற மனநலம் குன்றியவர்களுக்கு அறுசுவை பிரியாணி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கோ. தயாளன் தலைமையில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளரும் முன்னாள் மாவட்ட கவுன்சிலருமான மு. சதீஷ்குமார் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பரிசுத்த நற்கருணை இல்லத்தில் உள்ள ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் ஆதரவற்ற மனநலம் குன்றியவர்கள் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளில் உலக மக்கள் நன்மை வேண்டி இறைவணக்கம் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட துணைச் செயலாளர் ராஜேந்திரன், ஒன்றிய பொருளாளர் சிவானந்தம், ஒன்றிய துணைச் செயலாளர் குணா தயாநிதி, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் இளம்பருதி, முன்னாள் மோரை ஊராட்சி மன்ற தலைவர் திவாகரன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் பிரபு மற்றும் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் ஸ்டீஃபன், கார்த்திக், சதீஷ், கவியரசன், கண்ணன், ஒன்றிய இலக்கிய அணி அமைப்பாளர் ராஜேந்திரன், தொழிலாளர் அணி அமைப்பாளர் பிரகாஷ், விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் மணிமாறன், மகளிர் அணி அமைப்பாளர் சௌந்தர்யா, சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் சுரேஷ், விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் ராஜேஷ் கண்ணன், சுற்றுச்சூழல் அணி துணை சரவணன், தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் பாண்டுரங்கன், பிரதாப், மகளிர் அணி துணை அமைப்பாளர் ஜெயசித்ரா, கன்னியம்மன் நகர் கிளை செயலாளர் சரவணன், தண்டபாணி, அன்பரசு, விஜய், குணசேகரன், சரவணன், விஜய், வினோத், சாந்தசீலன், விக்னேஷ், சிவா, புவனேஷ் சிங் உள்ளிட்ட நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.